வணக்கம் மக்களே. தவெகவோட அந்த கட்சியோட தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து இரண்டாவது கட்ட பிரச்சாரம், அதாவது இரண்டாவது வார பிரச்சாரம் அப்படிங்கிறத நேற்றைக்கு நாகப்பட்டினம் திருவாரூர் அந்த பகுதியில் பிரச்சாரம் செஞ்சுருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அரசியலில் இப்போ விஜய் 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 என்று ஊடகங்கள் பேசப்படுகிறது. நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணிலேருந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் நியூஸ் சேனல் அத்தனையுமே வந்து மூணு மணி வரைக்குமே லைவில் வந்துச்சு. நேற்றுக்கு விஜய் அவர் வந்து நாகப்பட்டினம் திருவாரூரில் எப்படி பேசினார் அப்படிங்கிறத பார்க்கல பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா சபாஸ் நல்லா பேசியிருக்காரு. அதாவது கடந்த அதாவது ம மதுரை கூட்டம், விக்கிரவாண்டி கூட்டம், அதுக்கப்புறம் திருச்சி கூட்டம், இதெல்லாம் கம்பேர் பண்ணையில் நேற்றுக்கு நடந்த கூட்டம் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து ஏற்கனவே வந்து ஊடகங்களில் சொல்லப்பட்ட அந்த குறைகள் அத்தனையுமே அவர் வந்து பதிலடி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விமர்சனங்களை வந்து அவர் வந்து பார்க்குறாரு, அதற்கு வந்து தன்னை மகத்திக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுதான் வந்து ஒரு தலைவனுக்கான அடிப்படையான தகுதி. அதாவது கருத்துக்களை வந்து நம்ம ஏற்கிறது ஏற்காது இருக்கிறது வேற, பட் விமர்சனங்கள் நீங்கள் அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்க, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்கிறதுங்கிறதே ஒரு நல்ல அடிப்படை தகுதி. இப்போ ஜெயலலிதாட்டெல்லாம் நீங்கள் இதை எதிர்பார்க்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிக்டேட்டர்ஷிப்பில் தான் இருக்கும். அதை வந்து பத்திரிகையாளர் சந்திக்காது, எந்த விமர்சனத்தையும் ஏற்றுக்கிறாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் விஜய் வந்து இப்போ வீக்கெண்டு, அதாவது வார இறுதி நாட்களில் மட்டும் நான் இங்கே பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி தன்னுடைய கூட்டத்தில் உள்ள அந்த அவங்களுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் வந்து செய்யக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. சரி, இப்போ இந்த கூட்டத்தில் நேற்றுக்கு நாகப்பட்டினம் திருவாரூரில் பேசினதில் அதில் முக்கியமானதை அவர் வந்து என்ன சொல்றாரு, அந்தந்த பகுதிகளுடைய பிரச்சனையை பேசணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்குது, ஹைலைட் பண்ணுறாரு. அதாவது ஒட்டுமொத்த பிரச்சனையை, அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாடு, ஒட்டுமொத்த இந்தியா அப்படிங்கிறத பேச விட்டுட்டு இப்போ இடம் தகுது தகுந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறத அவர் வந்து ஒரு டாஸ்க் எடுத்து செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நாகப்பட்டினத்தில் என்னென்ன பிரச்சனைங்கிறத சென்னையில் உள்ளவங்களுக்கு தெரியாது, தூத்துக்குடியில் உள்ளவங்களுக்கு தெரியாது. அப்போ நாகப்பட்டினத்தில் என்னென்ன பிரச்சனைங்கிறத, அங்கே மீனவர் பிரச்சனை, கச்சத்தீவு வந்து தாரை வார்த்ததுனால அங்கே உள்ள நாகப்பட்டினம் மீனவர்கள் வந்து கடல் மீன் பிடிக்க போகல மீனவர் இலங்கை மீனவர்களை இலங்கை இராணுவத்தினால தாக்கப்படுறது, அதை பற்றி பேசியிருக்காரு. நாகப்பட்டினம் எந்த விதமான வளர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறதையும், அதே மாதிரி குடிசைகள் அதிகம் உள்ள பகுதி அப்படிங்கிறதையும் பேசியிருக்காரு. அதே மாதிரி அது வந்து ஒரு மத நல்லிணத்துக்கான பூமி அப்படிங்கிறதையும் அவர் வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்க ஒன்று. அதே மாதிரி அங்கே வளர்ச்சிங்கிறதே இல்லை, இது வந்து கடல் சார்ந்த பகுதி, ஒரு மெரைன் காலேஜ் வேணும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் நல்லா வரவேற்கத்தக்கது. ஏன் அப்படின்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த பிரச்சனையும் பேசாமல் அந்தந்த பகுதிகள், இப்போ நாகப்பட்டினத்தில் உள்ள பிரச்சனையை வந்து நீ இப்போ தலைமைச் செயலகத்துக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இது வந்து அவருடைய நாகப்பட்டின பிரச்சனை வந்து நேற்று முழுவதும் சோசியல் மீடியாவில், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தில், சே இதில் பத்திரிகைகள் இந்த இதில் எல்லாத்துலேயும் பேசப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாரு. இப்போ இதை பேசையில் இதற்கு இவர்கிட்ட விஜய் அவர்களுடைய குறை என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு பிரச்சனையை வந்து மேம்போக்காக அப்படியே இந்த லிஸ்ட்டு வாசிக்கிற மாதிரி வாசிச்சுட்டு போகிறாரு. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ கச்சத்தீவு பிரச்சனை அப்படின்னா, இது கச்சத்தீவு பிரச்சனைக்கு காரணம் யார்? கருணாநிதி தாரை வார்த்து கொடுத்தது. அதை வந்து தாரை வார்த்து கொடுத்தது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தெரியாமல் கபட நாடகம் ஆடுறது. இன்ன வரைக்கும் திமுக வந்து கச்சத்தீவை மீட்பு மீட்புங்கிறது பேசுகிறது. ஸோ இதை வந்து என்ன செய்யணும், அட்டாக் பண்ணணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, கச்சத்தீவு இல்லாதனால நம்முடைய மீனவர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க? விடுதலை புலிகள் இருக்கிற வரைக்கும் அங்கே அப்போ அந்த மீனவர்கள்லாம் தாக்கப்படலை, ஆனால் இப்போ வந்து தாக்கப்படுறாங்க. அப்போ அதுக்கான காரணம் என்ன? அப்போ இந்த கச்சத்தீவை எப்படி மீட்கணும் அப்படின்னு அந்த ஒரு ஒரு இஷ்யூஸில் அதோட ஆணிவேர் சல்வேர் அப்படிங்கிறத உள்ளேருந்து வெளியில் கொண்டு வந்து பேசணும். அப்போ தான் வந்து அது வந்து ஒரு நல்ல தலைவனுக்கான அடையாளமாக இருக்கும். மேம்போக்கமாக ஒரு ஒரு லைனாக பேசிட்டு போகிறதுங்கிறது அந்த அளவுக்கு அது ஒரு இது யார் வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறதான் ஒரு கருத்தாக இருக்குது. அதே மாதிரி தான் மற்ற பிரச்சனைகளுமே, மெரைன் காலேஜ் வச்சா அதனால் என்ன பயன், இங்கே உள்ள மக்கள் என்ன, எந்த அளவுக்கு இளைஞர்களுக்கு வந்து எப்படிலாம் வேலை கிடைக்கும், வெளிநாடுகளில் வந்து இங்கே காலேஜில் படித்தாங்கன்னா வெ வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும், இப்போ மெரைன் படிக்கணும் அப்படிங்கிறவங்க சென்னைக்கோ இல்லை மற்ற ஊருக்கோ மற்ற மாநிலத்துக்கோ போக வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேசுகிறது. அதே மாதிரி குடிசைகள் ஏன் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிலாம் வந்தப்போ ஏகப்பட்ட வீடுகள்லாம் கட்டி கொடுக்கப்பட்டது, தொகுப்பு வீடுகள், சுனாமி குடியிருப்புகள் இன்னுமே இன்றைக்குமே இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த வீட்டோட நிலைமை என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அப்போ இதெல்லாம் அவர் வந்து கொஞ்சம் பேசலாம். அவர் வந்து அவருக்கு வந்து எழுதி கொடுக்குறாங்க, அது நல்லாவே தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு தலைவனுக்கு இப்போ இவரை இவரே எடுத்துக்கோங்களேன், சினிமாவில் எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் கேட்டிங்கன்னா, இல்லை தான் எப்படி சினிமாவில் ஜெயித்தேன், அல்லது சினிமாவில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இருக்கும், சினிமாவில் எப்படி போட்டி இருக்கும், ஒரு படத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக படமாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எந்த விதமான குறிப்புகளும் இல்லாமல் சுயமாகவே பேசுவார். அப்போ அது காரணம் என்ன அப்படின்னா, கடந்த நாற்பது ஆண்டுகளாக அவர் வந்து சினிமா துறையில் இருக்கிறதுனால அவருக்கு வந்து அது ஒரு அத்துப்படியாக இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் அரசியலும். இப்போ அரசியலையும் எந்த ஒரு தலைவனை நீங்கள் சீமானை எடுத்துக்கோங்க, அன்புமணி ராமதாஸோ, திருமாவளவனோ, வேல்முருகனோ, இவங்ககிட்ட போய் நீங்கள் மைக்கை நீட்டி இவங்கெல்லாம் வந்து என்றைக்குமே பத்திரிக்கையாளர் சந்திக்கிறதுக்கு பயப்படவே மாட்டாங்க. நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா எந்த பிரச்சனை கேட்டாலும் சரி, அது பாலஸ்தீன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் உள்ள மீனவர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கோரிலேட் பண்ணி கூட பேசுவாங்க. விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கோரிலேட் பண்ணி பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இது காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எழுந்தா அரசியல், தூங்குனா அரசியல், சாப்பிட்டா அரசியல், எல்லாமே அரசியல் தான். அவங்க ரெண்டு நண்பர்களை பார்த்தாலும் சரி, அதாவது அரசியல் சாராத நண்பர்களை பார்த்தா கூட அங்கே அரசியல் தான் அவங்க பேசுவாங்க. என்ன கட்சி எப்படி போய்க்கிருக்கு, இந்த ட்ரிப் எத்தனை, போன முறை எட்டு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் வாங்குனீங்க, முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்குனீங்க, இந்த ட்ரிப் எவ்வளோ வாங்குவீங்க, இந்த ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குது, இந்த ட்ரிப் என்ன புதுமையாக நீங்கள் வந்து அப்படின்னு தான் பேசுவாங்களே ஒழிய அவங்க வந்து அரசியல் தவிர வேறு எதுவுமே பேச மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. திருமண விழா திருமண விழாவுக்கு ஒரு அரசியல்வாதியை கூப்பிட்டா கூட அங்கேயும் போய் அரசியல் தான் பேசுவாங்க. ஸோ அப்போ விஜய் அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முழுவதும் தன்னை வந்து தயார்படுத்திக்கணும். அரசியல் அரசியலுங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையவே கிடையாது. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நிறைய வாசிக்கணும், நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்கிறணும். ஒன்றும் இல்லை, இது வரைக்குமே வந்து தெரியாட்டினா கூட இனிமேல் கூட என்ன செஞ்சுக்கலாம், டெவலப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சம்பவம் நடக்குது, இப்போ இப்போ வந்து நேற்று டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஹெச் ஒன் பி விசா தொடர்பாக நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கிறாரு, நிறையா வரிகள் போடுறேங்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு தொண்ணூறு லட்சம் எண்பது லட்சம் பணம் கட்டினா தான் ஹெச் ஒன் பி விசா கிடைக்கும் அப்படிங்கிறத பேசுகிறாரு. அப்போ இதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இதை பற்றி ஃபுல்லாக ஆராய்ச்சி செய்யணும். இதுக்கு நீங்கள் வந்து எங்கேயுமே போக வேணாம். நீங்கள் வந்து புத்தகங்கள் வாசிச்சாலும் சரி, நெட்டில் எல்லாமே இருக்குது. உங்கள் உங்களுக்கு கீழே உள்ள டீம்கிட்ட நீங்கள் சொன்னீங்கனாலே அவங்களே கூட எடுத்து கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி கருத்துக்களை பேசணும். விஜய் அவர்கள் முதல்ல வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பத்திரிகைகளை சந்திக்கணும். அவர் ஏன் பத்திரிகைகளை சந்திக்க தயங்குறாரு அப்படின்னா, முதல்ல வந்து எடக்கு முடக்க கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறது. இன்னொன்று, அவருடைய கொள்கைகள் வந்து ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. அதாவது ஒரு அரசியல்வாதிக்கு அடிப்படை ஆதாரம் வந்து கொள்கை தான் முக்கியம். இப்போ நீங்கள் தமிழ்நாடு அரசியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசியல் எப்பயுமே வந்து திமுக ஓரியன்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அதாவது காங்கிரஸை வீழ்த்தணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுக்கு அப்புறம் காங்கிரஸுங்கிற ஒரு பெரிய கட்சியை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக திமுக உருவாச்சு. ஏன் அப்படின்னா, மக்கள் மத்தியில் அண்ணாதுரை, மதியழகன் இவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, காங்கிரஸுக்கு எதிரான மக்கள் மனநிலை இருக்குது, இந்திய எதிர்ப்புலேருந்து விவசாயிகள் போராட்டம் அந்த மாதிரி தொடர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து ஒரு தனி கட்சியாக அப்போ உள்ள மாணவர்களை வச்சு இயக்குனாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திமுக தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்சி ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் அரசியலுங்கிறது திமுகவை மையப்படுத்தி தான் இன்ன வரைக்குமே இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது தெரிஞ்சோ தெரியாமல் திமுகவில் சில கொள்கைகளை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த கொள்கைகள் இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து திமுகவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குன்னு பார்த்தீங்களா. அப்போ அதனால தான் இன்றைக்கி எந்த ஒரு அரசியல் இயக்கம் தமிழ்நாட்டில் தொடங்கினாலும் சரி, அது திமுகவை மையப்படுத்தி திமுகவை எதிர்த்து தான் துவங்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, எம்ஜிஆர் திமுகவை எதிர்த்து தனி கட்சி துவங்கினார். அதுக்கடுத்து ஜெயலலிதா திமுகவை எதிர்த்து தான் அதிமுக வழி நடத்தினார். அதுக்கப்புறம் தி திமுகவை வாரிசை எதிர்த்து தான் வந்து வைகோ கட்சி தொடங்கினார். திமுக ஊழலை எதிர்த்து தான் வந்து விஜயகாந்த் கட்சியை தொடங்கினார். திமுகவை எதிர்த்து தான் வந்து திமுக இனப்படுகொலைக்கு வந்து ஈழ இலங்கையில் ஈழப்படுகொலைக்கு எதிர்த்து தான் வந்து சீமான் வந்து நாம் தமிழர் கட்சியை தொடங்கினார். அப்போ கமலஹாசன் திமுகவை எதிர்த்து தான் வந்து மானிமாவை வந்து தொடங்கினார்னு வச்சுக்கோங்க. அப்போ இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக திமுகவை மையப்படுத்தி தான் திமுகவை எதிர்த்து தான் இன்றைக்கி வந்து அரசியல் இயக்கங்கள் ஓடிக்கிருக்கு. அப்போ ஆனால் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக திமுகவை எதிர்த்து கட்சி நடத்தினது ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் மட்டும்தான் வச்சுக்கோங்களேன். வைகோ வந்து திமுகவில் கரைஞ்சி போயிட்டார். விஜயகாந்த் க பின்னாடி வந்து ஒன்றுமே இல்லாமல் டைல்யூட் ஆகிட்டார். மா கமலஹாசனை பற்றி உங்களுக்கு தெரியும். அப்போ விஜயும் அதே அந்த திமுகவை எடுத்து எதிர்த்து நின்று செயல்படுகிறார். அப்போ எம்ஜிஆர் மாதிரியும் ஜெயலலிதா மாதிரியும் அவர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா தன்னிட்ட நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும். இவங்க வந்து முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, கொள்கையை வந்து வடிவமைக்கணும். யார் எதிரி அப்படிங்கிறத முக்கியப்படுத்தணும். இப்போ தமிழ்நாடு அரசியலுங்கிறது முற்றிலும் தமிழ் தேசியத்தை நோக்கி போய்க்கிருக்கு. இது சீமானால் சீமானா சீமான் அவர்கள் வந்து உருவாக்கிய ஒரு அந்த பேஸு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் திமுகவே வந்து தமிழ் தேசிய அரசியலை எடுத்து பேசுது. ஏன் அப்படின்னா திமுகவுக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கும் பயங்கரமான பகை. ஒருத்தர் தமிழ் தேசிய பேசி வரானா அவனை எப்படியாவது வளைச்சி போட்டு அவனை வந்து ஒன்றுமே இல்லாமல் வைக்கணும். ஏன் அப்படின்னா தமிழ் தேசியம்ங்கிறது திமுகவோட அந்த அடி வயிற்றுல கை வைக்கிறது மாதிரி. தமிழ் தேசியமே டெட் அகைன்ஸ்ட் திராவிடன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்னைக்கு வந்து திமுக வந்து தமிழ் தேசியம் பேசுது, வேலுநாச்சியாருக்கு வந்து சிலை வைக்குது, அவங்க பல இடத்துக்கு வந்து இப்போ வேலுநாச்சியாரோட பேர் வைக்கிறா. அப்போ அதுக்கு ஏன் என்ன அப்படி காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தெரியுது, இனிமேல் வர காலங்களில் திராவிடம் பேசினா அங்கே ஈடுபடாது, தமிழ் தேசியம் பேசினா தான் ஈடுபடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அப்போ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து ஈவே ஈரோடு ராமசாமி ஈவேராவை எங்கேயுமே பேச முடியாது திமுக தவிர. அவரோட பிறந்தநாளில் பேசுவாங்க, அவ்வளோதான், வேறு எங்கேயுமே பேச முடியாது. ஏன் அப்படின்னா ஈரோடு ராமசாமியை சக்க நூறாக சல்லி சல்லியாக பொடி பொடியாக ஆக்குனது தமிழ் தேசியவாதிகள். அப்போ அவருடைய உண்மை முகம் கிழிக்கப்பட்டது. அதாவது இத்தனைக்கு அவர் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, அவர் வந்து கோடி கோடியாக கொள்ளையடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதே சமயத்தில் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ வந்து கோடி கோடியாக கொள்ளையடித்தாங்க, ஊழல் பண்ணாங்க, அவங்கள்ட்ட தமிழ்நாட்டுக்கு எதிரான நிறையா இதெல்லாம் பேசலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஜெயலலிதாவோ எம்ஜிஆரே கூட அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தாக்கப்படுறது கிடையாது. இரண்டே பெர்சன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் தாக்கப்படுகிறார்கள். ஒன்று ஈரோடு ராமசாமி, இன்னொன்று கருணாநிதி. அப்போ நீங்கள் என்ன செய்கிறாரு விஜய், ஈரோடு ராமசாமியும் கூட கூப்பிட்டு வர்றாரு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை கூப்பிட்டு வர்றாரு. இப்போ இதுதான் வந்து ஒரு பெரிய என்ன செய்யுது குழப்பத்துக்கு வருது. அப்போ முதல்ல வந்து ஒரு தெளிவு கொண்டு வரணும். இப்போ சீமான் வந்து ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் என்ன செஞ்சார், இதே ஈரோடு ராமசாமி ஈவேராக்கு வந்து வீர வணக்கம் அதெல்லாம் செலுத்தினார். நாங்கள் கடந்து வந்த பாதை, இப்போ போகும் பாதை அப்படி இப்படிலாம் சொல்லி பேசினார். இப்போ வந்து ஒரு முற்றிலும் தெளிவாகி அவர் என்ன செய்கிறாரு, ஈரோடு ராமசாமி சக்க சக்கையாக தாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஆரம்பத்தில் ஒரு நிலைப்பாடு இருக்கும், அது மாறிக்கிட்டே இருக்கும். மகாத்மா காந்திலேருந்து எல்லாத்துக்குமே வந்து சொல்லுவாங்க, காந்திகிட்டே கூட கேட்பாங்க, என்ன காந்தி நேற்றுக்கு அந்த மாதிரி ஒரு கருத்து சொன்னீங்க, இன்றைக்கி இந்த மாதிரி கருத்து சொல்கிறீங்க அப்படின்னா, நேற்றுக்கு வரைக்கும் ஒரு புத்தகம் படிக்காமல் இருந்தேன், இன்றைக்கி அந்த புத்தகத்தை படித்தேன், எனக்கு வந்து தெளிவு கிடச்சிச்சு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கருத்துக்களில் மாற்றம் வருங்கிறது ஒரு அது தப்பு கிடையாது. இது வந்து மாற்றிக்கிறதுங்கிறது கிடையாது. அதாவது அடிக்கடி உங்களுடைய கொள்கையை மாற்றுறீங்க அப்படிங்கிறது கிடையாது. கருத்துக்களை மாற்றிக்கிறது வரவேற்கத்தக்கது. இப்போ அதே மாதிரி நடிகர் விஜய் அவர்கள் அரசியலில் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கணும் அப்படின்னா அவர் வந்து முதல்ல வந்து என்ன செய்யணும்னா தன்னுடைய கொ கொள்கையில் கிளியராக இருக்கணும். இது வரைக்குமே வந்து அவர் வந்து சில சில இதை வந்து அவங்கள ஏற்றுக்கிறோம் அப்படின்னா கூட ஒரு கிளியர் கட் அரசியலை வந்து அவர் வந்து மேற்கொள்ளணும். அப்படிலாம் மேற்கொண்டால் தான் அவரால் வந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாற முடியும். நேற்றுக்கு திருவாரூரில் பேசினதும் சரி, அதுலேயும் குறிப்பாக வந்து சிஎம் சார் நீங்கள் வெளிநாடு செல்றீங்களா, வெளிநாடு முதலீடா இல்லை வெளிநாட்டில் முதலீடா அப்படிங்கிறதெல்லாம் வந்து திமுக வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். அதனால தான் நேற்றுக்கு சி விஜய் அவர்கள் பேசினதுக்கு உடனே வந்து திமுகவிலேருந்து பதில் பதிலடி கொடுக்கப்படுகிறது. இல்லை நாங்கள் பாருங்கள் வெளிநாட்டில் போனால் இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணுறது ரெடியாக இருக்காங்கன்னு முதல்வரே வந்து பதில் கொடுக்குறாரு. மெரைன் காலேஜ் வந்து நாகப்பட்டினத்தில் ஓப்பன் பண்ணல, இந்த ஒரு இடத்துல இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. திருவாரூரில் வந்து பார்த்திங்கன்னா தேர் சக்கரம் வந்து கலண்டு போய் கிடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, அதாவது இந்த தமிழ்நாட்டிலோட ஆட்சி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு உடனே வந்து கருணாநிதி வந்து திருவாரூரில் பிறக்கலை அப்படின்னு சொல்லி அப்போ திமுக வந்து என்ன செய்யுது, விஜய் வந்து உன்னிப்பாக கவனிக்குது. அவருடைய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ இது வந்து ஒரு நல்ல எடுப்பான அரசியல்னு வச்சுக்கோங்க. அப்போ இது வந்து விஜய் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அதை வந்து வழி நடத்தணும், ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும், ஒழுங்கு பண்ணணும். ஒழுங்கு பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா சித்தாந்தத்தில் குறியாக இருக்கணும். தன்னை தன் விஜயோட ஒரே ஸ்ட்ரென்த்து என்ன அப்படின்னா அவர் பின்னாடி உள்ள ரசிகர் கூட்டம். அந்த ரசிகர் கூட்டத்தை வேறு எதுவுமே அவருடைய ப்ளஸ் பாயிண்ட் கிடையாது. வேறு வேணும்னா இன்னொன்று சொல்ல அப்படின்னா பணபலம் சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து அந்த பணபலத்தினால அவர் வந்து யாருக்கு திமுக வந்து இப்போ விஜயை வந்து விலைக்கு வாங்கவே முடியாது. ஏன்னா இவ இவருக்கு வந்து திமுக வந்து என்ன செய்யும், முதல்ல பதவி கொடுத்து பார்க்கும், அப்படி இல்லைன்னா பணம் கொடுத்து பார்க்கும். அவர் வந்து பதவிக்கு ஆசைப்பட போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், தான் தேர்தல்னாலே அதே அந்த பதவி அடைஞ்சிருவாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ பணம் வந்து அவர்கிட்ட எடுபடாது. அப்போ விஜய்கிட்ட உள்ள அதே மாதிரி கூட்டம் இருக்கா, யா இப்போ வந்து என்ன காட்டு கற்று கத்துனாலும் யார் பின்னாடி நின்று கேட்டால் தான் அது வந்து பிரச்சனை. பின்னாடி தொண்டர்கள் இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து பலமே. இப்போ விஜய்க்கு வந்து கூட்டம் இருக்குது, பின்னாடி ரசிகர்கள் கூட்டம் இருக்குது, பண பலமும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு ஆதவ் அர்ஜுனா மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இதை பயன்படுத்திக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியலை முன்வைக்கணும். அது முதல்ல தன்னுடைய ரசிகர்களை அரசியல் வயப்படுத்தணும். அங்குள்ள ரசிகர்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ விஜயோட படத்தை பார்க்குறதுக்கு எப்படி காலையில் தேட்டரு முன்னாடி கூடுவாங்களோ அதே மாதிரி அவர் வரப்போகிற இடத்துக்கு கூடுறாங்க. அதை மாற்றணும், அவர்கள் வந்து அரசியல் வயப்படுத்தணும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வர முடியும், அது உடனேலாம் கொண்டு வர முடியாது. தொடர்ந்து செயல்படுங்கள். இந்த மாதிரி அதே மாதிரி அவர் வந்து பேப்பர் வச்சு பேசுகிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பேப்பரை வந்து அப்படியே வச்சு வாசித்து பேசுறது கிடையாது, குறிப்புகள் மாதிரி தான் பேசுகிறார். அது வந்து வெளி ஊடகங்கள் வந்து பார்க்கல வந்து பே பேப்பர் வச்சு வாசிக்கிறாரு அப்படின்னு பேப்பரை வச்சு வாசிக்கிறது வரிக்கு வரி வாசிக்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு ஹிண்ட் எடுத்து பேசுகிறாரு. இதுவுமே இல்லாமல் பேசினா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.